வெட்டி அங்கு இழுத்தாரே
இழுப்பாரா இழுப்பாரே
இழுத்தாரே வீரம் உள்ள நம்ம கஷமுத்து மந்திரி
இழுத்தாரே
இழுத்தாரே. அப்போ தொண்டையிலே அப்போ தைத்த முள்ளு தோளுருகி எங்கு பாயுதையா மண்டையிலே அப்போ தைத்த முள்ளு தைத்த முள்ளு மாறுருகி எங்கு பாயுதையா.
தைத்தமுள்ளே
உடனே ஏழோ ஏழோ நல்ல பாட்டு பாடியே இழுத்து போட்டாரே கண்மாடியில.
கரையாதியில
அப்பங்க ஒரு கந்த நேரத்தில் கைசித்தி என்ற கந்த பெண்ணாவோளோ கன சாப்பாடு அப்போ கொண்டு வாராராம்.
வேலையில பெண்ணவளும் கொண்டு வாரா
என் கனவாய் ஐயா மன்னவரே மன்னவரே இது என்ன மிருகம் என்று பென்று கேட்டாளா மன்னவரே.
மிருகம் என்று
எவ்வளவு இருந்தாண்டி எம்மா முதலை அம்மா என்று சொல்லி நம்ம கிழமிட்டு மந்திரிய உறைவாளை அவரோ தான் உருவி துண்டு துண்டாக வெட்டுவாராம்.
முதலை என்றார்.
மூளைய நீயும் இப்போ பொறிக்க வேணும், துண்டை நீயும் இப்போ வரட்ட வேண்டும். சாப்பாடு போஜனங்களை தான் மூடித்து கருத்தியரை அவரோ அனுப்பி வைத்தாராம்.
அனுப்பிவிட்டு
செம்முக்கு நாய்குட்டியே எரகோருத்து
மூன்று நாய்க்குள்ளியும்
அருங்காசமாதியிலே போடுவாராம்.
கரமதியிலே போடுவாரா
60 பாகம் நல்ல விளிர அள்ளி
60 பாகம் விழுதை அல்லே
அருங்காசமாதியிலே போடுவாராம்.
அருங்கசமதிலே
சந்தன தூணாதியிலே சாய்ந்து கொண்டு தூண்டில் மேலே அங்கு கண்ணுமாக
கண்ணில் மேலே நினைவுமாக
முதப்பு கட்டையிலே கவனமாக
கண்டவனே கவனமாக
அதட்டையுடன் அவர் இருப்பாராம் இருப்பாராம்.
இருப்பாரு இருப்பாரு
கஷமுத்து நம்ம மந்திரியோ
இருப்பாரு.
அவ்வாறு கஷ்டக்குள்ளாக சந்தனத்துள்ளை சாய்ந்து கொண்டு என் கஷமத்து மந்திரி அப்படி ஒத்த வெளிச்சம் போட்டுக்கிட்டு தூண்டி மேல கண்ணும் மதப்பு கட்டில கவனமும் அப்படி இருக்கிறார்.
ஆமா. சரி. ஆமா ஆமா. சரி.
என்ன என்ன அப்படி கவனமா இருக்கும்போதுதான் அப்படி கதங்க இருக்க கதங்க என்ன தெரியுமா?
ஆமா. சரி. என்ன எப்படி?
என்ன வடக்க நல்ல வெகு தூரமாம், என்ன வடக்க நல்ல வெகு தூரமாம், அங்கே வன்னியர் கலந்த தேவர்களோ தேவர்களோ வெகு தூரமாம்.
அங்கே வன்னீர் கலந்த தேவர் போலும்
என்ன எதுகள் எங்க அதில ஈச்சந்தாவுகள் எங்க அதில என்ன இன்பமுடன் ஆண்டு வாரார், என்ன எழு நல்ல கல்ல நாட்டார் அவர் வாழ்ந்து வரும் நாளையிலே அவர் தீராத பஞ்சம் வந்து அவர்கள் தீராத பஞ்சம் வந்து அவர்கள் தீவினையை தான் அடைந்தார். என்ன கொடூரமான பஞ்சம் வந்து அவர்கள் கொடுமைகளை தான் அடைந்தார், கொடுமைகளை தான் அடைந்தார். இந்த கள்ள நாட்டார் 7 பேரும் உடனே அம்பல சாவடியில் ஆலோசனை பலவும் செய்தார். எந்த நாட்டுக்கு போவோம் என்று யோஜனையும் தானே செய்வார். என்ன கள்ள நாட்டார் 7 பேரும், என்ன கள்ள நாட்டார் 7 பேரும் ஆலோசனை தானே செய்தார்.
அவர் ஆலோசனை
ஆலோசனை பலவும் செய்தார். கள்ள நாட்டார்கள் 7 பேர்களும்
அமோ.
எந்த நாட்டுக்கு போவோம், எந்த தேசத்துக்கு போவோம், கள்ளங்களும் செய்யலாம், காதுகள் அறுக்கலாம், பொய்கள் செய்யலாம், பூட்டுகள் உடைக்கலாம், பம்பு தும்பு செய்து வழிப்பறி கொள்ள நடத்தலாம் என்று சொல்லி யோசனை பண்ணாங்க.
சரி. ஆ சரி. ஆ சரி. அப்பளச்சாவடியில்
அப்படி யோசனை பண்ணும்போது தான் அந்த 7 பேர்ல ஒரு கல்லாட்டம்.
சரி. ஆமா ஆமா.
யாரு?
யாரு?
கடை கொண்டு கல்லாட்டம். உன்னை பார்த்து அவனை பார்க்காண்டான்.
அதான் கேட்டேன்.
கேட்டியா? ராத்திரி கண்டல பகல கொண்டு வந்துருவான், பகல்ல கண்டதை கொண்டு வருவான்.
சரி. ஆமா.
உன்னை மாதிரி மொத்தத்துல அப்படி கடை கொண்டு கல்லாட்டம் எங்க பார்க்கான்?
ஆ. சரி. என்ன?
அங்க பார்த்த மாதிரி இருக்கும், இங்க பார்ப்பான்.
ஆமா.
இங்க பார்த்த மாதிரி இருக்கும், அங்க பார்ப்பான்.
பாப்பா.
அங்க பார்த்த மாதிரி இருக்கும், இங்க பார்ப்பான். அப்பேற்பட்ட கஷ்டவாளி கல்ல இருக்கவன்னா அவங்க பிறந்தாங்க, வீட்டுக்கு வராங்க.
சரி. சரி. ஆமா ஆமா.
எனது மனைவிமார்களை நாங்க வந்து கள்ளகோள் செய்ய போறோம், காதுல இருக்க போறோம், போய் களவு செய்து பூட்டுகளை உடைக்க போறோம், வம்பு தும்பு செய்து வழி பெரிய கொள்ளை நடத்த போறோம்.
சரி. ஆமா. சரி. ஆமா. ஆ. ஆமா.
நீங்க சொல்ற கேட்கல, நாங்க போயிட்டு வந்தா திரும்ப சொன்னா உங்களுக்கு தாலி வைக்கம் உண்டு பிள்ளைங்களா, போயிட்டு வரலன்னா போயிட்டு வரணுமா அப்படி சொல்லி அம்பளை சாவடியில் வந்து யோசனை பண்ணாங்க, எந்த தேசத்துக்கு போகணும்.
என்ன? ஆமா. சரி. உண்டு. ஆமா. ஆ. ஆமா. சரி. ஆமா. என்ன?
அப்பதான் இந்த கடை கொண்டு கல்யாணம் இருக்கான்ல, அவன் கஷ்டப்பட்டு மேல ஆகாயத்தை பார்த்தான்.
ஆமா. ஆமா. ஆமா.
தென்னாடு தேசத்துல வந்து நம்ம சித்திர சபை இருக்கு இல்லையா, சித்திர சபையில அந்த கோபுரத்து மேல ஒரு தங்க ஓடு பொருத்தப்பட்டிருக்கு.
சரி. குற்றாலத்துல. ஆமா. ஆ. சரி.
கோபுரத்து மேல தங்க ஓடு பொருத்தப்பட்டிருக்கு.
ஆமா. ஆமா.
பங்குனி மாதத்துல அந்த தங்கம் இலகி நின்றுருக்கு
ஆ. சரி. தனியான்.
இல்லையா?
ஆ.
அப்படி இலகுன தங்கத்துல வந்து ஒரு பாய்ப்ப காக்கா அந்த இலகுன தங்கத்துல போய் உட்காந்துச்சு.
சரி. காக்கா. சரி.
காக்கா காலில் தங்கம் ஒட்டிடுச்சு.
ஆமா.
காலில் தங்கம் ஒட்டிடுச்சு.
ஆமா. ஓடிடுச்சு.
தங்கம் ஒட்டிச்சு இல்லையா?
ஆ.
என் பாய்ப்ப காக்கா மேலான தேசத்தை போகப்படாதா, கீழ்நாட்டை நோக்கி போகப்படாதா, தென்னாட்டை நோக்கி போகப்படாதா, வடநாடு தேசத்தை பார்க்க காக்கா பறந்து வருது.
என்ன? கூடாதா? ஆமா. சரி. வந்தது. ஆமா.
இந்த கஷவழி கல்ல காக்காயை பார்த்தான்.
ஆமா.
ஏன்னா ஏன்னா உங்களை தானே, என்னைய பார்க்காதுங்க, மேலே பாருங்க.
என்ன? ஆமா. ஆ.
என்ன மேலே பாருங்க, மேலே பார்க்காதீங்க, காக்காய் பாருங்க, காக்காய் பார்க்காதீங்க, காக்கா காலில் இருக்க தங்கத்தை பாருங்கண்ணே என்றான் இந்த கடைக்குட்டி கல்லன்.
சரி. ஆமா. சரி.
பார்த்தாங்க, இந்த காக்கா எந்த தெரியுமா?
எங்க வருது?
தென்னாடு தேசம் வருது. இந்த காக்கா காலிலே இவ்வளவு தங்கம் இருக்குன்னு சொன்னா, தென்னாடு தேசம் போடுன்னு சொன்னா ஏகப்பட்ட களவு செய்யலாம், கள்ளவு செய்யலாம், காக்கா இருக்கலாம், பொய்க்களவு செய்து பூட்டுகளை உடைக்கலாம் என்று சொல்லி அங்கிருந்து புறப்பட்டு வராங்க.
ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. சரி. ஆமா. ஆ. எப்படி?
என்ன என்ன உன் எற்கலந்தா தேவர் கோலம் மாறாந்த பரம்பு வாழி ஓடக்கார பரம்பு வாழி பருத்தி வாக குழம்பு விட்டு கல்லா நாட்டார் 7 பேரும் பாப்பா கூடி நகரத்தில் பள்ளி கொண்ட பெருமாளோட வாசல் விட்டு கோமுட்டி செட்டியார் வீடாதே, கோமுட்டி செட்டியார் வீடாதே கண்ணம் அது வைத்தார்கள்.
என்ன? வலே வலே விட்டு ஆமா. விடதில கிடைக்கலையே.
பாப்பா கூடி நகரம் விட்டு நொண்டி பாலம் தங்களித்து நந்தந்தட்டை தங்களித்து கள்ள நாட்டார் 7 பேர் தாமிரபரணி ஆரோரம் தாமிரபரணி தான் வருவார் 7 பேர்.
ஆமா. வந்து வெறும் கரையோரம் கரையோரம் வரக்கூடாது.
கள்ளராத்தான் 7 லட்சம் தாமரை கரையோரம் வந்து பவ்வாடு கஷ்டம் இருக்கு இல்லையா, மேலே கரையில் வராங்க.
ஆமா கரையோரம். ஆ ஆமா
மேலே கரையில் வந்து வந்து கொண்டு போய் தான் கீழே கரையில் அந்த தந்தன தூண் இருக்கு இல்லையா, தந்தன தூண் சாய்ந்து கொண்டு ஒத்த வெளிச்சம் போட்டு கொண்டு ஒரு கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்காரு இல்லையா, அந்த வெளிச்சத்தை பார்த்தா இந்த கடைகோட்டு கல்லாண்டான்.
சரி. ஆமா சரி. சரி. ஆ ஆமா ஆமா.
என்ன என்ன சத்தம் போடாதீங்க, சத்தம் போட.
என்ன? ஆ ஆமா.
கீழே கரையில் பற்றியெல்லாம் யாரோ ஒரு ஆளு ஒத்த வெளிச்சம் போட்டு கொண்டு என்ன பண்ணான்னு தெரியல.
சரி. ஆமா ஆமா
அவர் களத்தில் இருக்க சரப்பளி ஒன்று கிடைச்சாலே போறோம், புள்ள புள்ள தலைமுறைக்கு நம்ம பிழைச்சிடலாம் என்று சொல்லி ஆத்துக்குள்ள இறங்குனாங்க.
ஆமா. பல்ச்சு பல்ச்சு. ஆமா ஆமா.
ஆத்துக்குள்ள இறங்குனாங்க.
இறங்குறார்.
இதை கண்ணால கண்டார் நம்ம கஷ்டமுத்த மந்திரி.
சரி. மந்திரி.
ஏன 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 வா, எனக்கு கீழே இறங்காங்க, பையன் வாங்கண்ணே, பையன் வாங்கோ என்றார் நம்ம கஷ்டமந்திரி.
ஆ ஆமா. ஆ ஆமா.
தாய் அப்படியாவது வருவோம், நீ என்ன பண்ணுவ?
ஐயா. ஆமா
ஏன்னா வேற ஒண்ணும் இல்லைண்ணே, ஒரு பொல்லாத மிருகத்துக்கு நான் தூண்டில் போட்டிருக்கேன், அது கலைஞரும் என்ன அப்படின்னா.
ஆமா. சரி. ஆமா ஆமா.
எப்பா உன்னை கொல்லாமலும் உன் கழுத்தில் போட்டிருக்க இல்லையா சரப்பள்ளி, சரப்பள்ளியை பறிக்காமலும் இந்த பாதை ஓடி போக மாட்டோம் அப்படின்னா.
என்ன? ஆமா ஆமா. சரி. ஆமா ஆ
ஓஹோ, இவங்களை பார்க்கும்போது கள்ளர்கள் மாதிரி தெரியுது, திருடர்கள் மாதிரி தெரியுது.
சரி. ஆமா. ஆ என்ன?
எப்பா என்கிட்ட மோதாதீங்க, என்கிட்ட மோதிரி சொன்னா நீங்க பெத்த பிள்ளை தாய்க்கு பிள்ளையா போக முடியாது, கட்டின மனைவிக்கு பணம் போக முடியாது, வந்த வழியை பார்த்து போங்கோ என்றார் கஷ்டப்பட்டு இதை கேட்டாரா?
ஆமா. சரி. மாட்டியா. ஆ ஆமா. சரி.
கேட்டாரா?
அல்ல.
அல்ல. தாய் உன்னை கொல்லாமலும் உன் சரப்பள்ளியை பறிக்காமலும் இந்த பாதை வழி போக மாட்டேன் அப்படி சொன்னான்.
ஏய். ஆமா. ஆ ஆமா. சரி.
என்ன போட்டு பேசுறீங்க?
அப்பளே வச்சு
நானும் பேச்சு பார்த்துட்டு இருக்கேன், வரையல ஒத்துக்கிட்டு வரையல, 7 பேர் சேர்த்து வரைக்கலாம் என்றார் நம்ம கஷ்டப்பட்டு.
ஆமா. சரி. ஆமா
இவன் பார்த்தா கடவுட்டு கல்லாட்டான்.
ஆமா.
ஏன்னா என்ன பாரு, அவரை பார்த்தா ஒத்தியா தான் இருக்காரு, கேட்டல நாம ஆயுதம் இருந்தாலும் அவர் எல்லாமா சுட்டுவாரு.
ஆ ஆமா. என்ன? ஆனா என்னம்னா வச்சு. ஆமா ஆமா.
ஒருத்தர் ஒருத்தரா போனோம்னு சொன்னா ஒரு வெட்டு ஒரு குத்து கொன்று வர நாம மொத்தமா போன்னு சொன்னார்.
சரி. ஒரு குத்து. ஆமா ஆமா. சரி.
நம்ம அப்போ மொத்தமா வர சொன்னார் இல்லையா?
ஆமா. ஆ என்ன?
அப்ப நம்ம கஷ்டப்பட்டு மந்திரி என்ன பண்றாரு?
எப்படி?
என்ன கற்று நல்லோ வரோ வரைஞ்சி கட்டி
வரைஞ்சி கண்டு வரைஞ்சி கண்டு
வரைஞ்சி கட்டி தாமரக்கா நல்லோ சுங்கலிட்டாரா
வரைஞ்சி கண்டு.
வரைஞ்சி கட்டி
ஆமா.
என்ன தட்டி நல்லோ வர வரைஞ்சு கட்டி யாய் தாமரக்கா நல்லோ சுங்கலிட்டாரா மஸ்தானோட நல்ல படைகள் மேலே நம்ம கஷமுத்து நல்லோ மந்திரியோ படைகள் மேல் சாடுவாராமம்.
கண்டு அங்கே சாடுவாரா
என்ன நல்லோ கொப்ப குடமாதியில எறும்பு வந்து அங்கு சூழ்ந்தாதை போல் அப்ப தண்ணி நல்லோ அந்த கரையாதியில தவளை வந்து போ சூழ்ந்தாதை போல் காதறுத்தாரே சிலது வேறை சிலது வேறை கையறுத்தாரே சிலது வேற சிலது வேறை என்ன உடலறுத்தாரே சிலது வேறையா காஷமுத்து நம்மோ மந்திரியோ ஒரு நல்ல கள்ள நாட்டாம்
சொந்ததை அதிலே ஒரு கள்ள நாட்டான்
குட்டி நல்ல கள்ள நாட்டாம்
கொண்டே கள்ள நாட்டான்
சவத்த வாரி நல்லோ மேல போட்டு
வாரே மேலே போட்டு
தலை குப்பரவேதான் படுத்து கொண்டான்.
தலை குப்புறவே படுத்து கொண்டான்.
நம்ம கஷமுத்து நல்லோ மந்திரியோ
கசமுத்து மந்திரியும்
படுகளத்தை அங்கு சுத்தி பார்த்தார்.
படுகளத்தை சுத்தி பார்த்தான்.
7 பேர்களையும் கொன்று போட்டோம்.
7 பேர்களையும் கொண்டு வந்தோம்.
இனிமே நமக்கு இங்கு நன்கு பகையுமில்லை
நமக்கு இங்கே பகையும் இல்லை
என்று சொல்லி நம்ம கஷமுத்து மந்திரி
என்று சொல்ல மந்திரியோ
வாழு வல்லங்களை சுத்தம் செய்து
வாழ்மணி வல்லையங்களை சுத்தம் செய்து
அந்த வவ்வாலாடும் அந்த கஷமாதியிலே
வளாடோ
சந்தன தூணாதியிலே சாய்ந்து கொண்டு
துணதிலே சாய்ந்து கொண்டு
அதட்டையுடன் அப்போ இருப்பாராம் இருப்பாராம். கஷமுட்டு நம்ம
அந்த மந்திரியோ
இருப்பாராம்.
கசமுத்து மந்திரியோ
நாம 7 பேர்கள் வந்த இடத்தில்
7 பேர்களுமே வந்த இடத்தில்
நாம ஒருவன் மட்டும் ஊருக்கு போனோமானால்
ஒருவர் ஊருக்கு போனோமானா
அவரை பெண்டாதி பிள்ளைகளுக்கு யாது சொல்வோம்?
பிள்ளைகளுக்கு யாது சொல்வோம்?
அதனால் இவனை நாமல் இப்போ கொல்ல வேண்டும்,
இவனையுமே கொல்ல வேண்டும்,
இவர் கையாலே மாள வேண்டும்
இவன் கையாலே மாள வேண்டும்.
என்று மறந்திருந்த படுபாவி கள்ளநாட்டாம் வளைபர சாய்த்திருந்த கடைக்குட்டி கள்ளநாட்டாம் வல்லையத்தை கையில் எடுத்து கஷமுட்டு மந்திரியை குருவிழாவில் குத்துனானே. கஷமுட்டு மந்திரியோ உறவாளை தான் உருவி கள்ளநாட்டை மாறு தட்டி உழுதட்டினார். களமுண்ட இறந்து போனான். கஷமுட்டு மந்திரி பட்டு போனார்.